ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளார கரெக்டா ஒரு பதினொன்றரை மணிக்குள்ளார பதினொன்றரை மணி பதினொன்று முக்கால்குள்ளார பிரியாணி செஞ்சாகணும். வெஜிடபிள் பிரியாணி அவசர அவசரமா ஒரு செய்யறோம். அதை ஒரு வீடியோ, சரிங்களா? இப்ப அடுப்பத்த வச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். என்ன ஊத்துறோம்னு பாத்தீங்கன்னா, இப்போதைக்கு தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊத்துறேன். தேங்காய் எண்ணெய் ஏன் ஊத்துறோம்னா, நெய் இந்த அளவுக்கு ஊற்ற முடியாது. நம்ம பட்ஜெட்ல பண்ணும்போது நெய் தான் அதிகமா ஊத்தாம பண்றதுக்காக தான் பண்றேன். நான் ஊத்துனா ஊத்தலாங்க, நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணணும்ல, அதுக்காக சொல்றேன். நெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் எவ்வளவு ஊற்றிருக்கேன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேவையான பொருள்லாம் இங்கேயே ரெடி பண்ணி வச்சுட்டேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி, அப்புறம் மராட்டி முக்கு எல்லாம் ஒன்னா எடுத்து வச்சிருக்கேன். ஒன்னாவே போட்டுக்கிறேன், ஏன்னா தனித்தனியா போடுறதுக்கு நம்மளுக்கு நேரமும் கம்மியா இருக்கு. அதனால இது இப்படியே செவக்க ஆரம்பிக்குது, இப்படியே இருக்கட்டும், வெடிச்சுட்டே இருக்கட்டும். இந்த கேப்லயே நான் என்ன பண்றேன்னா வெங்காயம் போட்டுக்கிறேன். இதுவும் எல்லாம் சேர்ந்த மாதிரியே ஒன்னா செவந்துரும், அதுக்காக வேண்டி தான் போடுறேன். என் கையால நாலு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். கிலோ கணக்குலன்னு பாத்தீங்கன்னா ஒன்றரை கிலோ அளவு வரும். இப்ப இது நல்லா வதங்கட்டும். இப்ப இது வதங்கிட்டே இருக்கட்டும். அது கூடவே சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சியும் பூண்டும் சம அளவு எடுத்திருக்கோம். ரெண்டுமே சேர்ந்து இது நூறு கிராம் அது நூறு கிராம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேங்க. இன்னும் காரமா வேணும்னா இஞ்சி வேணா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இது கீழே வச்சிடலாம், ஏன்னா நம்மளுக்கு நேரம் இல்லை. அதனால அரிசியை ஊற வச்சுட்டு அது அந்த அரிசிக்கான தண்ணி இந்த பக்கம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதனால வேண்டி இப்ப இந்த பக்கம் வந்து தண்ணி வச்சிடலாம். இது நல்லா செவந்திருக்கும். இப்ப பாருங்க, பச்சை மிளகாய் இது காம்பு கில்லா காம்பு மட்டும் கிள்ளி இருக்கு, ஆனா அரியலை, அப்படியே போட்டுக்கிறேன். கிட்டத்தட்ட அது ஒரு பதினஞ்சு மிளகாய் அளவுக்கு இருக்கு, பெரிய மிளகாயா இருக்கு, அப்படியே போட்டுருக்கேன். இதுக்கு அடுத்து தக்காளி வந்து நம்ம பேஸ்டா தான் எப்பயுமே அரைச்சு போடுவோம். ஒரு கிலோவுக்கு ஆஹ் ஒரு ஒரு கிலோவுக்கு இருநூறு கிராம் தக்காளி அப்படின்ற கணக்குல நான் வந்து போட்டிருக்கேன். அரை இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு புடி மட்டும் போட்டிருக்கேன். ஆல்ரெடி இது வதங்கணும்னு அவசியமே இல்லை, இருந்தாலும் எனக்கு போட்டு பழகிடுச்சு இந்த நேரத்துலயே, தக்காளி போடுற நேரத்துலயே. ஏன்னா தக்காளி வதங்கிறதுக்காக தான் உப்பு போடுவோம். இப்போ நம்ம அரைச்சே தான் ஊற்றிருக்கோம், இருந்தாலும் அது போட்டு பழகிடுச்சு, என்னால் நான் இப்பயே போட்டுட்டேன். இப்போ புதினா கொத்தமல்லி, புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி ஒரு கட்டு, ரெண்டும் சேர்ந்து ரெண்டு கைப்பிடி. இதுவும் நல்லா வதங்கிட்டோம். இது லேசாக வதங்க ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்து வச்சிருக்க பீன்ஸு, கேரட்டு இதை மட்டும் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம் தான், என்னென்ன காய்கறி போடுறீங்க. காலிஃப்ளவர் போட்டுக்கலாம், காளான் போட்டுக்கலாம், வெறும் பட்டாணி மட்டும் போட்டுக்கலாம், என்ன வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து நைட்டே ஊற வச்சு, அந்த காஞ்ச பட்டாணி இருக்குல்ல, அதை நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதையும் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு இந்த பிரியாணி மசால் இது எப்படி எடுத்து வச்சிருக்கோம்னா, இருபத்தஞ்சு கிராம் ஏலக்காய், இருபத்தஞ்சு கிராம் இருபத்தஞ்சு கிராம் ஏலக்காய், இருபத்தஞ்சு கிராம் கிராம்பு, ஐம்பது கிராம் பட்டை, அந்த விதத்துல நம்ம இதை வந்து அரைச்சி வச்சிருக்கோம். எப்பயுமே இது பிரியாணி பொடி, இது பிரியாணி மசாலா, இது மட்டும்தான் இருக்கும். இதுல மே எதுவுமே இருக்காது, காரம்லாம் எதுவுமே இருக்காது, வாசத்துக்காக மட்டும்தான். ஐம்பது கிராம் ஏலக்காய், ஐம்பது கிராம் கிராம்பு, நூறு கிராம் நூறு கிராம் பட்டை. நீங்க எந்த அளவுக்கு கிராம்பும் ஏலக்காயும் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா பட்டை. என்னோட பக்குவத்துல தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து பிளைன் மிளகாத்தூள். எப்பயும் வெஜிடபிள் பிரியாணிக்கு காரம் கம்மியாக தான் இருக்கணும். அது வந்து இது வந்து குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்ற இடத்துக்கு போகுது, அதனால வேண்டி காரம் கம்மியாக தான் இருக்கும். போட்டிருக்கேன், கலருக்காக போட்டிருக்கேன். இப்போ வந்து இதுல இதுக்கு தேவையான அளவுக்கு தயிர் விட்டுக்கிறேன். தயிர்லாம் உங்க அளவுக்கு தான், நீங்க விட் எவ்வளவு விடணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கலாங்க. இப்ப நான் நாலரை கிலோ அரிசி அளவு போட்டிருக்காங்க, அதனால வேண்டி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உப்பு போட்டுடலாம். முன்னாடி ஒன்று போட்டோம், இப்ப ரெண்டு மூணு மூன்றரை. இந்த சால்ட் வந்து அயோடின் சால்ட் தான் போடுறோம், அதனால வேண்டி நான் சாதாரணமா இருந்துச்சுன்னா நாலு போட்டிருப்போம். இது கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியா இருக்கும், அதனால வேண்டி செக் பண்ணிட்டு வேணா போட்டுக்கலாம். அதனால நான் இப்போ இதோட நிப்பாட்டிட்டேன். இப்போ வந்து கொஞ்சமா இதுக்கு தேவையான அளவுக்கு லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம்.
லெமன் ஜூஸ்லாம் தேவையான அளவுக்கு பார்த்து ஊற்றிக்கலாம். எப்படி ஊற்றிக்கிறீங்கன்னா ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு பழம் ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ வந்து இது இது எதுக்கு தெரியுங்களா, இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இந்த பிரெட்டு வந்து கட் பண்ணி எண்ணெயில பொரிச்சு போடணும், சரிங்களா? அதை வந்து இது வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும் இந்த அரோமா பிரெட்டு. சில இடங்கள்ல எல்லாம் கடைகள்ல எல்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்க்கும்போதே ரஸ்க் மாதிரி ரஃபா இருக்கும். அதெல்லாம் இருந்துச்சுன்னா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க எண்ணெயில பொரிச்சு கடைசியா போடணும். இப்போ இந்த மாதிரி பிரெட்டா இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்னாடியே ஒண்ணு நீங்க வந்து லேசா டோஸ்ட் பண்ணிக்கலாம், எண்ணெய் சட்டியில வச்சு டோஸ்ட் பண்ணி கட் பண்ணி போடலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நேரம் எடுத்து வெளியில போட்டீங்கன்னா ரஃப் ஆயிரும். இப்போ நம்மளுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்கிறதுனால நம்ம இப்படியே கட் பண்ணி பொரிச்சு எடுத்துடலாம். சரி, இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர்னு சொல்லி நாலரை கிலோ அரிசிக்கு தண்ணி அளந்து எடுத்து வச்சிருக்கோம். இப்போ அதான் ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர்னு சொல்லி, ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர்னு சொல்லி அளந்தாச்சு. இப்போ அரிசி அந்த பக்கம் ஊறி இருக்கு, இங்க வந்து தண்ணி இருக்கு. இந்த தண்ணி அப்படியே எடுத்து இதுல மாத்திடுவோம். தண்ணி ஊற்றும் போது எப்பயுமே அளந்தே ஊத்திருங்க. அப்புறமா ஊத்திட்டு அளந்துக்கலாம்னு நினைச்சீங்கன்னா கரெக்டா வராது. ஏன்னா இது ரொம்ப சுடும்ல, அதனால வேண்டி. இப்ப பாருங்க, இதே முக்கா முக்காவா குறையும். நம்ம அளந்து ஊத்திட்டோம்னா பிரச்சனை இல்லை, அப்படியே தூக்கி ஊத்திடலாம். நீங்க வீட்லயே சமைச்சு கொடுக்கறதுக்கு பெரிய மாஸ்டர் லெவல்ல எல்லாம் கத்துக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஈஸியா வீட்டுக்கு செய்யற அளவுக்கு கத்துக்கிட்டீங்கனாலே போதும், நீங்க ஒரு பெரிய மாஸ்டர் ஆயிடுவீங்க. அப்படித்தான் என்னை எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கும் எதுவுமே தெரியாது. இப்ப இதை அப்படியே தூக்கி ஊத்திடலாம். தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, தூக்கி ஊத்திடலாம். அதை தூக்கி ஊத்திட்டோம். இப்ப இந்த இது வந்து கொஞ்சம் கொதிச்சிட்டோம். இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கல, சூடு நல்லா சூடு வந்துருச்சு. இப்ப கொதிக்கட்டும். அதுங்கள நம்ம வந்து இந்த பிரெட்டை வந்து எண்ணெயில பொரிச்சிடலாம். சும்மா இது மேலதான் கொட்டியிருக்கோம். அது ரொம்ப சாஃப்டா இருந்துச்சுல்ல. இப்ப இப்படி கொட்டினோடனே கொஞ்சம் நல்லா ரஃப் ஆயிடுச்சு. அதாவது வெயில்ல கிடந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். சூடு பட்டோன்னே கொஞ்சம் ரஃப் ஆயிடுச்சு. அப்படியே எண்ணெய் அந்த பக்கம் காஞ்சிட்டு இருக்கு. அப்படியே இதை பொரிச்சிடலாம். ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா காயக்கூடாது, லேசா காஞ்சா போதும். அப்படியே இதெல்லாம் எடுத்து ஒண்ணு ஒண்ணா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இதை அப்படியே எடுத்துடலாம். இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு இதா இருந்தாலும் இது அப்படியே ஒரு மாதிரி பிஸ்கட் மாதிரி வரல பாருங்க. ஏன் வராதுன்னா அது வந்து நல்லா காஞ்சிருந்தா தான் உங்களுக்கு அந்த மாதிரி வரும். இல்லைன்னா இது இந்த அளவுக்கு சாஃப்டா தான் இருக்கும்.
எண்ணெய் ஸ்லோவா இருந்தே கொஞ்சம் நல்லா காஞ்சிச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இருக்கிற சூட்லயே இது பொரிச்சு எடுத்துடலாம். கலர் இந்த கலர் வந்து உங்களுக்கு நல்லா ப்ரௌன் கலர் வந்துச்சுன்னா தான் அது நல்லா இருக்கும். இந்த கலர் வரணும். கரெக்டான கலர்னா இந்த கலர் வரணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணியும் பாருங்க இவ்வளோ நேரம் ஆகுது. இந்த பக்கம் தண்ணி கொதிச்சிருச்சு. இதை பொரிச்சிட்டு அரிசி போட்டுடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளோதான், இதெல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சா? இந்த பாருங்க, கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு பாருங்க. நல்லா ஒரு மாதிரி மொறு மொறு இருக்கு, பயங்கரமா சுடுது. அரிசி போட்டுடலாம். என்ன அரிசி போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, இது எப்பயுமே நம்ம யூஸ் பண்றது புல்லட் ரைஸ் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. எழுபத்தி ஒரு ரூபாயிலேருந்து இருக்குங்க. எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, ஊர் ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு வாட்டி வித்தியாசப்படும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இங்கெல்லாம் எழுபத்தி ஒன்பது ரூபா போடுறாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அரிசி பாருங்க, பிரியாணி ரைஸ் மாதிரியே இருக்கும். ஆனா சாப்பிட சாப்பிட எவ்வளவு சாப்பாடு வேணாலும் சாப்பிடலாம் இந்த ரைஸ். அதுக்காக தான் நான் இந்த ரைஸ் யூஸ் பண்றதுங்க. இதை நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி நேரத்துல தான் நம்ம வந்து உப்பு பார்க்கணும். ஏன்னு பாத்தீங்கன்னா அப்பதான் ஆஹ் உப்பு சரியா இருக்கா என்னன்றது தெரியும். இப்ப நீங்க வந்து இதை போட்டு இந்த மாதிரி நேரத்துல தான் உப்பு பார்க்கணும். ஏன் நான் எப்படி சொல்றேன்னா, எப்படி உப்பு பார்க்கணும்னா, இந்த தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணியை நீங்க எடுத்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஹ் உப்பு பத்தலை, இன்னும் ஒரு கைப்பிடி அளவு போடணும். எப்படி உப்பு பார்க்கணும்னா, இந்த உப்பு வந்து இந்த தண்ணியோட அளவு வந்து ஒரு பாயிண்ட் நம்ம சாப்பிடும்போது ஒரு உப்பு ஜாஸ்தியா இருக்கும் பாத்தீங்களா, உப்பு கரிச்ச மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி தான் நீங்க இதை போடணும்.
இப்போ இப்படி பார்க்கும்போது கரெக்டாக இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா சாப்பாட்டுல பத்தாது. ஏன்னா இந்த இதுல தாளிச்ச சாப்பாடு எல்லாத்துலயுமே மறுபடியும் உப்பு போட்டு கிளற முடியாதுல்ல, அதனால இதை மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. நீங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அந்த நீங்க உப்பு பார்க்கும்போது ஒரு பாயிண்ட் உப்பு உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தெரியணும். அப்பதான் வந்து அந்த அரிசியோட சேர்ந்து வேகும் போது பாத்தீங்கன்னா அது கரெக்டான பதத்துல இருக்கும். இப்ப நம்ம ஒரு புடி அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து எப்பயும் ஒரு படி அரிசிக்கு ஒரு புடின்னு உப்பு போடுவேன். இப்ப வந்து அரிசி வந்து நான் ஊற வைக்கல, நம்ம சிஸ்டர் தான் ஊற வச்சாங்க. அதனால வேண்டி எனக்கு கரெக்டான அளவு தெரில. அதனாலதான் சரி நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். சாப்பாடு வந்து நிறைய பேர் வந்து பிஸ்னஸ்க்காக வேண்டி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்க எல்லாருக்கும் இது இது எல்லாமே ஒரு பிஸ்னஸ் வீடியோவா தான் போடலாம். நீங்க மட்டும் இந்த மாதிரி நீங்க ரெடி பண்ணி ஒரு பிரிஞ்சி சாப்பாடுன்னு சொல்லி சென்னையில இருந்தவங்களுக்கு பிரிஞ்சி சாப்பாடு பதினஞ்சு ரூபாய் கிடைக்குது, இருபது ரூபாய் கிடைக்குதுன்னா சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி மட்டும் நீங்க ரெடி பண்ணி ஒரு கப்பு இவ்வளோ அவங்க உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டீங்கன்னா நீங்க எத்தனை கிலோ வேணாலும் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் பிரியாணியும் சரி, ஒன்று ஒன்றுக்கும் சில சில டிப்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதையும் நான் நம்மளோட வீடியோஸ்ல எல்லாருக்குமே நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து வந்து கடை வச்சோம்னா எப்படி நம்ம பத்து ரூபா இருபது ரூபா பத்து ரூபாய்க்கு எப்படி தோசை எல்லாம் கொடுக்கறது அப்படிங்கிறது நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து சப்பாத்தி மட்டுமே செஞ்சு எப்படி அதை பிஸ்னஸா போடுறது அப்படின்றதையும் ஒரு வீடியோவை வரப்போற நாள்ல எல்லாமே சொல்றேன். நானும் போடணும்னு தான் நினைக்கிறேன். நம்மளுக்கு வேலை ஜாஸ்தியா இருக்கிறதுனால அதுக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. வ- வரப்போற நாள்ல ஒண்ணு ஒண்ணுமே இப்ப இதுவே உங்களுக்கு தெரிஞ்சிச்சா பிரிஞ்சி போடுறது, பிரிஞ்சி சாப்பாடு ஒரு நாள் செஞ்சு பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு எவ்வளவு கிடைக்குது, அதுல எத்தனை கப்பு சாப்பாடு அடிக்கலாம், எத்தனை கிலோ பண்ணலாம், எத்தனை கடை வைக்கலாம், எல்லாமே அதுலயே உங்களுக்கு ஐடியா வந்துடும் ஒண்ணு ஒண்ணுமே. இப்ப இன்னும் கொஞ்ச நேரம் முக்கால் பதம் வந்தோடனே மூடிடலாம். அடுத்து வந்து கலர் வரலன்னு நினைக்காதீங்க. நான் முன்னாடியே சொன்னது தான், எப்பயுமே பிரியாணிக்கு நல்ல மசாலாவா இருந்தாலும் ஓகே தான். ஆனால் நம்மளோட எப்பயுமே மசாலா கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் நம்மளுக்கு வந்து சாப்பாடுலாம் நெஞ்சு கறிக்காது ஒன்று. அதோடு இல்லாமல் சாதாரண பெரியவங்க சாப்பிட்றதுக்கே அப்படின்னா நம்ம இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், அப்போ எப்படி இருக்கணும்னு பார்த்துக்கங்க. மசாலா கண்டிப்பாக அதிகமாகவே சேர்க்கக்கூடாது. அதனால தான் விஷயம். இப்போ இன்னுமே இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ரெடி ஆனோடனே இந்த மசாலா சேர்ந்து அதுக்குள்ளே தான் வரும். வந்தோடனே இன்னும் மசாலாவாக தான் தெரியும். இதுவே போதும். காரம் அதிகமாகவே இருக்காது, இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம பச்சை மிளகாயே கீரி போடல ஒன்று. அடுத்து வந்து அப்படியே தான் போட்டிருக்கோம். பச்சை மிளகாயோட வாசம் லேசாக காரம் அவ்வளோதான் இருக்கும் இதில். இந்த இந்த சாப்பாட்டில் அப்படிதான் இருக்கும். நான் காரம் ஜாஸ்தியாக போடணும் கம்மியாக போடணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போடுறது தான். பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக எவ்வளோ நேரத்தில் இந்த சாப்பாடு செஞ்சு முடிச்சிருக்கோம் தெரியுமா? நான் முன்னாடி செய்யும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எத்தனை மணிக்கு ஆரம்பித்தோம்? பதினொன்று பத்து பத்து முக்கால் ஆயிடுச்சு. பத்தே முக்கால் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணும்போது பத்தே முக்கால் ஆயிடுச்சு. அவசர அவசரமா அவசர அவசரமா ரெடி பண்ணது. அரிசியெல்லாம் ஊறி இருந்துச்சு, தண்ணியும் கொதிக்க வச்சு வச்சதுனால வேண்டி சீக்கிரம். இப்போ கரெக்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று இருபது.
இப்போ அடுப்பை சிம் பண்ணிட்டேன். போதுமான அளவுக்கு இது வெந்துருச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் இது தம்மில் இருந்துச்சுன்னா போதும். அப்படியே இது இப்போ நெய் விட்டுடலாம். இது நம்மளோட தயாரிப்பு தான். இப்போ நம்ம எவ்வளோ வேணாலும் விட்டுக்கலாம். அதில் கீழே ஒரு தோசைக்கல் போட்டு, வீட்டில் இருந்துச்சுன்னா கீழே ஒரு தோசைக்கல் போட்டு அந்த மாதிரி வைக்கலாம். சின்னதாக பண்ணுறவங்க, நம்ம வந்து அப்படி பண்ணல. நம்ம வந்து நான் அடுப்பு அந்த மாதிரி சின்ன மூடி வேற, இது இதோட மூடி இல்லையே, வேற மூடி கூட. ம் இது கரெக்டாக இருக்கு. தண்ணி இப்போ வந்து சும்மா ஏதோ ஒரு வெயிட் வச்சா போதும். நம்ம இப்படி தான் வைக்கிறதுன்னு இல்லை, ஏதோ ஒரு வெயிட் வச்சா போதும். இதில் தண்ணி வச்சுட்டோம். அடுப்பை ரொம்ப கம்மியாக வச்சுட்டோம். நிமிஷம் இப்படியே இருக்கட்டும், சரிங்களா? இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தயிர் வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அஞ்சு அஞ்சு டு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம இறக்கிடலாம். இப்போ மறுபடி இந்த சாப்பாடை எடுத்து நம்ம மறுபடியும் கிளறி விட்டு மறுபடியும் நம்ம ஒரு தம் போடும்போது இந்த கொஞ்சம் கொஞ்சம் லேசா ஈரமா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் அது ஈரமெல்லாம் இருக்காது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த அந்த பிரெட் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம போட்டு அப்படியே வந்து இதை மூடிடலாம். நல்லா கிளறி விட்டு ஃபுல்லா இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிளற முடியாது, என்னால கீழே வச்சுதான் கிளற முடியும். பாருங்க, நல்லா ஆறி போனோடனே நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்படி ஆயிடுச்சு பாருங்க. எல்லாமே எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கு ஆறணும்னு. இப்ப வந்து இதை அப்படியே போட்டுடலாம். இது ஒரு நல்ல ஒரு வாசமா இருக்கும், நிஜமாலுமே நல்ல ஒரு வாசமா இருக்கும். நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த பிரெட்ல வந்து நல்ல வெண்ணெய் எல்லாம் போட்டு நல்லா பதப்படுத்தி வச்சிருப்பாங்க. அதனால வேண்டி இந்த ஒரு வாசம் வந்து இந்த சாப்பாட்டுல ஒரு நல்ல ஒரு சூப்பரா ஒரு வாசமா இருக்கும். நம்ம குண்டா வேற பெருசா இருக்கா, கிண்டுறது வேற கஷ்டமா இருக்கும். நிறைய பேர் வேற எனக்கு கை வலிக்குதா இல்லையோ, உங்களுக்கு கை வலிக்குது. நான் எல்லா நாளும் இந்த இடத்துல நம்ம வச்சு செய்ய மாட்டோம். வீடியோ போடும்போது மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல வச்சு நான் செய்வோம். மிச்சப்படி எல்லாம் அந்த பக்கம் சின்ன அடுப்பு இருக்குது, அந்த இடம் மசாலெல்லாம் ரெடி பண்றதுனால எல்லாத்தையும் சுத்தம் பண்றது கொஞ்சம் கஷ்டம். அதனாலதான் அந்த அந்த இடத்துல வச்சு போடல, சரிங்களா? அவ்வளவுதாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.